மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்.
அடங்கொம்மால.
இப்படி பச்சையா போய் சொல்லி ஈவே ராமசாமியோட தற்கொலை ஒன்று சிக்கி இருக்கு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே தலையில தாங்க மூளை இருக்கும். ஆனா இந்த ஈவே ராமசாமியோட கோஷ்டிக்கு மட்டும் பட்டக்ஸ்ல மூளை உள்ள மாதிரியே பேசுவாங்க.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இந்த மூளையை பயன்படுத்தி அறிவா பேசுறேன் அப்படிங்கிற நினைப்புல mathivathani அப்படிங்கிற ஒரு கேரக்டர் ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்கு.
அப்ப பெரியார் இடத்துல கேக்குறாங்க.
இந்த கேரக்டரோட நினைப்பு என்னன்னா, நான் தான் பெரியாரோட அடுத்த ஒரு மறு உருவம், நான் தான் ஈவே ராமசாமியோட வளர்ப்பு மகள் அப்படின்னு அந்த கேரக்டருக்கு நினப்பு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இப்படி அறிவா பேசுறதா நினைச்சு ஒரு நிகழ்ச்சியில தப்பு தப்பா டேட்டாவை சொல்லி வசமா சிக்கி இருக்கு.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதுல வேற டேட்டா வேற. தமிழகத்துல நூலகங்களோட எண்ணிக்கை 4622 இருக்கு. ஆனா டாஸ்மாக்கு வெறும் 500 தான்ப்பா இருக்கு அப்படின்னு கல்லறையில கிடக்கிற கருணாநிதியை அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு தப்பான ஒரு டேட்டாவை சொல்லி இருக்கு. ஆனா தமிழகத்துல கிட்டத்தட்ட 6000க்கு மேற்பட்ட டாஸ்மார்க் இருக்கு அப்படின்னு அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. சரி, இந்த பொய்ய கூட மன்னிச்சு விட்டுறலாங்க. ஈவே ராமசாமியோட கோஷ்டிக்கு மூளையே இருக்காது, அதனால இவங்க சொல்ற பொய்ய கூட மன்னிச்சு விட்டுறலாம். ஆனா அந்த பொய்யை சமாளிக்கிறதுக்காக தமிழ்நாட்டோட வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு அடுத்த ஒரு உருட்டை உருட்டுச்சு பாருங்க. அடேங்க அப்பா அப்படிங்கிற உருட்டு.
தமிழ்நாடு வளர்றத பார்த்து தாங்கிக்க முடியலன்னா பரவாயில்ல.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
தமிழகத்துல டாஸ்மார்க்கும் கோபாலபுர குடும்பமும் மட்டும்தான் கிடுகிடு கிடுகிடுன்னு வளர்ந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து யாரையா பொறாமப்பட போறா? அட ஈவே ராமசாமி பெரிய அப்பா டக்கரு, அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு தானே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஈவே ராமசாமி
ஆங்கிலேயர்களுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடியவர் பெரியார்ன்றாங்க.
டேய், என்ன இல விடாது.
ஆமா, ஈவே ராமசாமி எதுக்காக பிரிட்டிஷ்காரனோட ஷூவை நக்குனாரு அப்படின்னு நம்ம ஒரு எதிர்கேள்வி வைக்கவும் திடீர்னு அங்கேருந்து என்ன பதில் வருதுன்னா,
பார்ப்பான் காலை விட பிரிட்டிஷ்காரன் கால் நல்லது, ஏன்னா பிரிட்டிஷ்காரன் ஷூ போட்டிருப்பான்.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
அடச்சை, இந்த ராமசாமியை போய் ஊரு ஃபுல்லா ஜாதியை ஒழிச்சாரு, அப்படி ஒழிச்சாரு, இப்படி ஒழிச்சாரு அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கிறத பார்த்தா உண்மையிலேயே வெக்கமா இருக்குங்க. ஏன் வெக்கமா இருக்குன்னா, இன்னைக்கு கூட தமிழகத்துல திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு தலித் சகோதரியோட பிணத்தை தெருவுல கொண்டு போக முடியல அப்படின்னு மக்கள் கதற காட்சியை கூட இன்னைக்கு காண முடிஞ்சது.
எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு ஒன்றியத்துல மோத்தக்கல் கிராமம். எங்கள் ஊர் காலனில ஒரு இறப்பு இன்னைக்கு நடந்தது. அந்த இறப்பை பார்த்துட்டு ஒரு பெண் பிணம் எடுத்துன்னு வந்தோம். வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சுதான் நின்றுட்டு இருக்கு. ஒரு உடல், இந்த தகனம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்ப வரைக்கும் தனியா ஒரு ரோட்ல தனியா அனாதை பணம் மாதிரி இருக்கு. எங்க சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துல தான் மொத்த பேருமே அழுது புலம்பின்னு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் தான் எங்களை தடுத்து நிறுத்துதே தவிர இது யாருடைய பின்னணைப்பிலிருந்து தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. இது யார் செய்யறாங்கன்றதும் தெரியல. ஒரு பிணம் நடு ரோட்ல உலகத்திலே நடக்காத ஒரு பேரழிவு, பேர் அசிங்கமான ஒரு செயல். இது அரசாங்கமே செய்து பார்த்தா அசிங்கமா இருக்குது. இது திராவிட மாடல்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லலாம். இது எதுக்குமே பயனற்ற ஒரு ஆட்சியா அமைக்கலமா இருக்குது.
இந்த விவகாரத்துக்கு எவனாவது ஒரு ஈவே ராமசாமியோட கோஷ்டி, எவனாவது ஒரு பெரியாரிஸ்ட் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே பேசல. ஏன்னா ஈவே ராமசாமி ஜாதியை ஒழிச்சிட்டாரு அப்படின்னு ஊரு ஃபுல்லா இவங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த பர்னிச்சர் உடஞ்சிரும் அப்படிங்கிறதுனால இதற்கு எவனுமே கண்டனம் தெரிவிக்கல. இந்நேரம் இதே மாதிரியான ஒரு விஷயம் உத்தரப்பிரதேசத்திலேயோ பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்திலேயோ நடந்திருந்தா இங்க உருண்டு பிறண்டிருப்பாங்க. திருமாவளவன்லாம் ரோட்ல படுத்து உருண்டு பிறண்டிருப்பாரு. பாத்தீங்களா, தான் சனாதானம் அப்படின்னு இருப்பாங்க. இந்த mathivathani அப்படிங்கிற இந்த கேரக்டர் எல்லாமே உடனடியாக பிராமணர்களை குற்றம் சுமத்தி பாத்தீங்களா இதான் பிராமண ஆதிக்கம் அப்படி இப்படின்னு கூப்பாடு போட்டிருப்பாங்க. ஆனா இங்க நடக்கிறதோ திராவிட ஆட்சி, அங்க இருக்கின்ற எம்எல்ஏவோ திமுகவை சேர்ந்தவங்க, எம்பியோ திமுகவை சேர்ந்தவங்க. அதனால இவனுங்க எல்லாம் நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருக்காங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.